விருந்தினர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவிக்கக்கூடிய இந்த நிகழ்வில் துவக்கமாக நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய சிறப்பு விருந்தினர் அருட்பணி ச அருள்வளன் அவர்களின் சார்பாக வந்திருப்பவர்களுக்கு
அருட்பணி
அவர்கள் தாங்க வந்தாங்க. அவர் சார்பாக அவர்
இல்லை அவர் இல்லை வந்திருப்பவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக அவர்களுக்கு பொன்னாடை போத்தி அவர்களுக்கு நினைவு கேடயத்தை நம்முடைய இமாம்கள் பேரவையினுடைய தலைவர் ஹசரத் அவர்களும் உள்ளிட்ட உறுப்பினர்களும் இணைந்து வழங்குவார்கள்.
தக்பீர் சொல்லுங்க.
நாரே தக்பீர்.
நினைவு பர்சன்.
நினைவு கேடயத்தையும் உறுப்பினர்கள் நிர்வாகிகள் இணைந்து வழங்குவார்கள்.
தக்பீர்.
நாரே தக்பீர்.
ஆஜர் கேட்டாக்க
நாம
இங்கே தான் இருக்கு.
இவர் வந்திருக்கார்ல மௌலானா.
இங்கே இவரை கூப்பிடுங்க. ஜாபி
ஓகே. அடுத்ததாக வருகை புரிந்திருக்கக்கூடிய சிறப்பு அழைப்பாளர்களுக்கு நம்முடைய இமாம்கள் பேரவையினுடைய நிர்வாகிகள் அவர்களுக்கு ஷால் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். துவக்கமாக நம்முடைய சேலம் ஜாமியா மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி SR Anwar அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்ததாக ராபியத்துல் பஸ்ரியா மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் HM Mohideen chat அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்ததாக கிரீன் பார்க் மெட்ரிகுலேஷன் பள்ளியினுடைய தாளாளர் ஆலி ஜனாப் ஜே ஜாவித் ரிஸ்வி அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
முகமதுபுரா நாயிப் முத்தவல்லி லிபர்ட்டி நாசர்.
அடுத்ததாக முகமதுபுரா பள்ளிவாசலுடைய நாயிப் முத்தவல்லி லிபர்ட்டி நாசர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
KMA தலைவர் கேரளா முஸ்லிம்.
அடுத்ததாக KMA Kerala முஸ்லிம் அசோசியேஷன் தலைவர் கண்ணியத்திற்குரிய ஆலி ஜனாப் பி ரஃபீக் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
ரெண்டு கூட மதார் சலீம் சித்திக் அலி.
அடுத்ததாக வாழப்பாடியிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய அல்ஹாஜ் மதார் சாலிம் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
இன்னொரு பேரையும் படிச்சிருங்க. இன்னொரு பேரையும்
அடுத்ததாக அல்ஹாஜ் சித்திக் அலி அவர்களும் கௌரவிக்கப்படுகிறார்கள். வேற யார் இருக்கா?
கையோட இவங்களையும் கௌரவப்படுத்திட்டா.
சரி, அசத் இருக்கல அவங்க ரெண்டு பேர்
அமான் பை பேச
அவருக்கு சொல்லிடலாமா?
தாஜ் பை பேர்
தாஜுதீன்.
அம்மாப்பட்டி நாயக்.
அடுத்ததாக அம்மாப்பேட்டை சுன்ன ஜமாத் நிர்வாகத்தினுடைய முத்தவல்லி ஆலி ஜனாப் கே தாஜுத்தீன் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
அடுத்ததாக சேலம் ஜாமியா மஸ்ஜிதினுடைய முன்னாள் முத்தவல்லி அல்ஹாஜ் நாசர் கான் எனும் அமான் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அடுத்ததாக சேலம் சுல்தானியா நிஸ்வான் அரபிக் கல்லூரியினுடைய முத்தவல்லி அல்ஹாஜ் எஸ் இல்யாஸ் BA அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். வேறு யார் இருக்கா? வேறு யார் இருக்கா? ஃபைசலா? ஃபைசல். வேறு யார்?
அம்மான் பை கூப்பிடுங்க. ஆ தொடக்கிறங்க. அம்மான் பை கூப்பிடுங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான், போட்டாச்சு.
அம்மான் பை, அம்மான் பை இழுத்துருவாருங்க. ஜவ்வு அம்மான் பை நேரம் குறைவாக இருக்குன்னு சொல்லி.
தாஜ் பாய் சொல்லுவாங்க. தற்போது இந்த நிகழ்ச்சியில் இன்றைய மதிய நிகழ்ச்சியாக இரண்டாம் அமர்வாக இருக்கக்கூடிய புர்தா ஷெரீஃபினுடைய தஃப் குழுவை அவர்கள்தான் வழி நடத்துகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் மிக சிறப்பானதொரு நிகழ்ச்சி 4 மணிக்கு.